Actress Trisha கூட நடிகரும் அண்ட் தவெக கட்சி தலைவருமான vijay கூட சேர்த்து வச்சு பலவிதமான சர்ச்சைகள் சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி தன்னோட லாயர் கூட சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை த்ரிஷா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் தான் இப்போ சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது அரசியல் கட்சி தலைவரான Nainar Nagendran வந்து பிரஸ் மீட்ல ஆக்டர் vijayக்கு அரசியலே தெரியல, அவரை வீட்ல இருந்து வெளியே வர சொல்லுங்க, த்ரிஷா விட்டு வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டர் vijay கூட த்ரிஷாவை சேர்த்து வச்சு வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பேசியிருந்தாரு. சோ இந்த விஷயம் சோஷியல் மீடியால வேற லெவல்ல ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராகவும் த்ரிஷாவுக்கும் ஆதரவாகவும் பொதுவெளியில ஒரு பொண்ணை பத்தி இப்படி அவதூறா பேசக்கூடாது, vijay பத்தி பேசுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு, பர்சனலா பேசவே கூடாது, இது அரசியல் நாகரிகமே கிடையாது அப்படின்னு கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருந்த நிலையில இப்ப த்ரிஷாவே இதை பத்தி முதல் முறையா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது த்ரிஷா தன்னோட லாயரான நிதேஷ் நட்ராஜ் மூலமா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு பொறுப்பான பதவியில இருக்க அரசியல் தலைவர் ஒரு பொண்ணை பத்தி இவ்வளவு அநாகரிகமா பேசினது எனக்கு அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பொண்ணோட கண்ணியத்தை சிதைக்கிற மாதிரி இருக்கு. அரசியலை வச்சு இல்லாம என்னோட வேலையை வச்சுதான் நான் அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் விட முக்கியமா ஒருத்தரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில பேசவே கூடாது. பதவியில இருக்கவங்க பொறுப்போடையும் நிதானத்தோடையும் பேசணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இது போன்ற அவதூறான பேச்சுக்கள் தொடர்ந்தா கண்டிப்பா சட்ட ரீதியான கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் மாதிரி இந்த ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.